வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரூபாய் 1500க்கு 3 ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் 13 ரூபாய் 50 பைசா எனில் வட்டி விகிதங்களின் வித்தியாசம் என்ன அப்படின்னு 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. முதல்ல கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, அடுத்த செகண்டே ஆன்சர் போட்டுடலாம். என்ன கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு 1500 ரூபாய் இருக்குதுங்க. இதை நீங்க 2 பேருக்கு வட்டி கொடுக்க போறீங்க. ஒரு சும்மா உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். ஒருத்தருக்கு வந்து 900 ரூபாய் கொடுக்குறேன், இன்னொருத்தருக்கு 600 ரூபாய் கொடுக்குறேன். ஏன்னா என்கிட்ட 1500 ரூபாய் தான் இருக்குது. அதை 2 பேருக்கு பிரிச்சு வட்டி கொடுக்குறேன். இந்த 2 பேரும் 3 வருஷத்துக்கு அப்புறம் 900 ரூபாய் வாங்கினவரும் வட்டி கொடுத்துட்றாரு, 600 ரூபாய் வாங்கினவரும் வட்டி கொடுத்துட்றாரு. ஸோ இந்த 2 வட்டியை வாங்கி கழிச்சு பார்த்தா, 2 வட்டியை வாங்கி கழிச்சு பார்த்தா 13 ரூபா 50 பைசா வருதாங்க. சரிங்களா? இப்போ இந்த 13 ரூபாய் 50 பைசா வருது இல்ல, அது எவ்வளோ பர்சன்டேஜ்? இதுதான் கேள்வி. இது சுத்தி வளைச்சி வந்திருக்கான். டைரக்டா இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் 1500 ரூபாயில 3 வருஷத்துக்கு 13 ரூபாய் 50 பைசா வட்டி வருதுன்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ்? இது நார்மல் கேள்வி. அதான் உங்களை சுத்தி வளைச்சி வராங்க. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். நம்ம கிளாஸ் 2ல என்ன சொல்லியிருப்போம்னா, நமக்கு வட்டி கொடுத்துட்டானாவே அந்த வட்டியை முதல்ல எழுதிக்குங்க. சரிங்களா? அதுக்கு கீழே 2 மதிப்பு கொடுத்துருப்பான். என்னென்னது? அசலோ பர்சன்டேஜோ அல்லது ஆண்டோ ஏதாவது 2 கொடுத்துருப்பான்னு சொன்ன இல்லையா? இதுல 1500 ரூபாய் அசல் கொடுத்துட்டான், அதை அப்படியே எழுதிக்குங்க. ஆண்டு 3 கொடுத்துட்டான், அதையும் எழுதிக்குங்க. இப்போ பர்சன்டேஜ் தான் கேட்குறான். சரிங்களா? ஸோ நான் இதுல ஒரு கண்டிஷன் சொன்னேன், அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துடுச்சுன்னா மேலே 100 பெருக்குங்க. அவ்வளோதாங்க ரூல். இப்போ சுருங்க ஆன்சர். சுருக்கத்துக்கு முன்னாடி இங்கே புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் இருக்கு. அப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி, அதாவது 2 ஸ்தானம் நவுந்து வந்துடும். நான் உங்களுக்கு புரியத்துக்காக ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவே எழுதுறேன். 1350 டிவைடட் பை, ஏன்னா நான் 100ஆல பெருக்கும் போது 2 ஸ்தானம் தள்ளி போயிடுச்சு. கீழே வந்து 1500 இன்ட்டு 3 இருக்குங்க. அவ்வளோதான்பா. சுருங்க. இப்போ பாருங்க, ஓர் 3 3 4 3 12. கரெக்டா? 13ல 12 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, இப்படி வச்சுங்க. ஐ 3 5 450 ரூபா அப்படின்னு வரும். கரெக்டா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடுது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், இது எந்த வாய்ப்பில் அடிக்கலாம்னா 5ஆம் வாய்ப்பில் அடிக்கலாம். 3 5 5 9 5 45. இங்க 0 இருக்குதுங்க, அதனால 30 இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் 3 3, அப்போ 10ன்னு இருக்கும். 3 3 9 அப்படின்னு வந்துடுது. அப்போ என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 வகுத்தல் 10 அப்படின்னு வருது. கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. இப்போ நல்லா கவனிங்க, கீழே ஒரு ஸ்தானம் இருக்கு, 10 இருக்குன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 0.3ன்னு வச்சுக்கலாம். ஒரு ஜீரோக்கு இங்கே புள்ளி வந்துடும், அவ்வளோதான். சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ 0.3% தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி, புரியுதுங்களா? ஸோ இது வந்து என்னப்பா குரூப் 4ல இப்படி கேட்டிருக்கான், பட் ஈஸி தான், சுற்றி வளைச்சு கேட்டிருக்கானே அப்படின்னு நீங்கள் நினச்சா இது புது கேள்வி இல்லை, ஆல்ரெடி TNPSCல நடத்தியிருக்காங்க. அது என்ன கேள்வி? இதை பாருங்க, 2019 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நான் எக்ஸாம் டேட்டே போட்டிருக்கேன், 4/4/2019 கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, ரூபாய் 500க்கு 2 ஆண்டுகளில் 2 வங்கிகளில் தனி வட்டி வித்தியாசம் 2 ரூபாய் 50 பைசா எனில் அவ்வங்கியின் வட்டி விகிதங்களுக்கு இடையே ஆன வித்தியாசம் எவ்வளவு? அதாவது உங்ககிட்ட 500 ரூபாய் இருக்கு, அதை நீங்க 2 பேங்க்ல பிரிச்சு போட போறீங்க. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேங்க்ல 150 ரூபாவும், ஒரு பேங்க் சாரி 250 ரூபாய் இல்ல 300 ரூபாய், ஒரு உதாரணத்துக்கு தானே வைக்கிறோம். ஒரு பேங்க்ல 300 ரூபாவும் இன்னொரு பேங்க்ல 200 ரூபாவும் போடுறேன். 2 வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டு 200 ரூபாய் போட்ட பேங்க்லயும் 300 ரூபாய் போட்ட பேங்க்லயும் நான் வட்டி வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே கழிச்சு பார்க்குறேன். அப்படி கழிச்சு பார்த்தா 2 ரூபாய் 50 பைசா வித்தியாசம் வருது. சரிங்களா? அப்படின்னா இந்த 2 ரூபாய் 50 பைசா வருது இல்லையா, அது 500ல 2%க்கு 2 ஆண்டுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்? புரியலையா? நல்லா பாருங்க, 500 ரூபாய்க்கு 2 வருஷத்துல எத்தனை பர்சன்டேஜுக்கு 2 ரூபாய் 50 பைசா வரும்? இதாங்க கேள்வி கேட்டிருக்கான். புரியுதுங்களா? ஏன்னா நல்லா பாருங்க, அவன் வித்தியாசம் சொல்லிட்டானா அதுக்கப்புறம் வட்டி விகிதம் இடையேயான வித்தியாசத்துக்கு வட்டி விகிதம் என்னன்னு கேள்வி கேட்டிருக்கான். புரியுதுங்களா? டைரக்ட் கொஸ்டினா கேட்காம கொஞ்சம் சுத்தி வளைச்சிருக்கான். அதுக்கு தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். சரிங்களா? அப்போ 500 ரூபாயில 2 ஆண்டுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்? 2 ரூபாய் 50 பைசா. சரி, புரியுதா? ரைட். இப்போ எனக்கு வட்டி தெரிஞ்சு போச்சு, 2 ரூபாய் 50 பைசா. ஸோ உங்களுக்கு வட்டி இருந்தாவே முதல்ல அதை எழுதிக்கங்க. அதுக்கு கீழே கட்டாயமா 2 மதிப்பு இருக்கும். என்ன மதிப்பு கொஸ்டின்ல? 500 ரூபாய் இருக்குது அசல். அதே மாதிரி 2 ஆண்டு இருக்குது. இந்த 500ஐயும் 2ஐயும் கீழே பெருக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப்பு பாருங்க, அதாவது அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். ஸோ இங்கே நமக்கு அசல் வந்துருச்சு, அதனால நான் மேலே 100 பெருக்கிக்கிட்டேன். கரெக்டா? இப்போ பாருங்க, இந்த ஒரு 0 கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வந்துடும், இன்னொரு 0 கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும். கரெக்டா? அப்போ 250 பாருங்க, நல்லா பாருங்க, 250 டிவைடட் பை 500 இன்ட்டு 2. புரியுதுங்களா? புரியுது. அப்போ உங்க ஒரு 250 250 ஈரு 250 500 250 250 500. கரெக்டா?
அப்போ 1/4. ஸோ 1/4 ஆப்ஷன்ல இருந்தா டச் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே வாங்க சுருக்கலாம். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது 1/2னா நம்ம எப்படி எழுதுவோம்? 0.5ன்னு எழுதுவோம். அதே மாதிரி 1/4னா நம்ம எப்படி எழுதுவோம்? 0.25ன்னு எழுதுவோம். ஓகேப்பா, கரெக்ட் தானே? அப்போ இது வந்து 0.25ன்னு எழுதிக்கலாம். சரி, ஓகே சார், எனக்கு பட்டு தெரியாது சார் அப்படின்றவங்க ஒன்றும் இல்லைங்க. இப்போ 4 1ஆல் அடிக்க முடியாது, கரெக்டு தானேங்க? கரெக்ட். இப்போ முழுமையாக அடிபடுற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டால், மேலே ஒரு 0 போடுறேன். ஒரு 0 போட்டால் முழுமையாக அடிபடுமான்னு கேட்டால் படாது. அதனால இன்னொரு 0 போட்டுக்கிறேன். இல்லைன்னா நம்ம ஒரு 0 வச்சு காமிக்கிறேன் பாருங்க, நல்லா தெளிவாக சொல்கிறேன் வாங்க. தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க ஓகே, நான் இதை அழிச்சிடுறேன். தெரியாதவங்க மட்டும் பார்த்துங்க. 1/4ன்னு இருக்கு. இது பின்னத்தில் இருக்கு. இதை தசம பின்னமாக மாற்றணும், சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த 4 வந்து ஒன்றால் அடிக்க முடியாது. அதனால என்ன பண்ணுறேன், இது பாருங்க, ஆன்சரில் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். 0 புள்ளி ஒரு புள்ளி வச்சுக்கிட்டா ஒரு 0 போட்டுக்கலாங்க. ஓகேவா? போட்டுட்டுனா ரைட். இப்போ அடிங்களேன், இதில் பாதி 2, இதில் பாதி 5, சரியா? இதுக்கு மேலே அடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. இல்லைன்னா இப்படி அடிக்கிறேன் பாருங்க. நீங்கள் இந்த பாதி கூட வேண்டாம், ஜஸ்ட் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நாள் 4, ஈர் நான்கு 8. ஸோ 2 முறை வகுப்பட்டுருது. ஓகேவா? ஈர் நான்கு 8. மீதி எவ்வளோ இருக்குது நமக்கு? 10ல் 8 போயிடுச்சு, 2 இருக்குது. 2/4 அடிக்க முடியாது, கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு 0 போட்டுக்கிறேன். அப்போது ஒரு நாள் 4, ஐ நான்கு 20, அந்த 5 எடுத்துட்டு வந்து இங்கே வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கணக்கு நம்ம போட போட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு வச்சுங்க, சரிங்களா? அப்போ 0.25 தான் ஆன்சர். அவ்வளோதான். பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்களேன், குரூப் 2ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். என்னன்னா, ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் சதவிகித வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டிற்கு கிடைக்கும் தனி வட்டி விகிதம் ஆனது ரூபாய் எக்ஸ் எனில் அசல் மதிப்பு டேஷ் ஆகும். 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. இவன் என்ன சொல்றான்னா, ஒரு வருஷத்துக்கு பர்சன்டேஜ் எக்ஸ் சதவீதம்ட்டான், ஆண்டு எக்ஸ்ன்னு சொல்லிட்டான், வட்டி எக்ஸ்ன்னு சொல்லிட்டான், அதே மாதிரி அசல் என்னன்னு கேட்கறான். சரிங்களா? என்னப்பா எல்லாம் எக்ஸ் எக்ஸ்ன்னு இருந்தா எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தெரியும் என்ன, நான் என்ன சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வட்டி இருக்கு அப்படின்னாவே என்ன சொன்னேன், வட்டி இருக்கு அப்படின்னாவே முதல்ல வட்டி எழுதிக்கணும். அந்த எக்ஸை நான் வட்டின்னு எழுதிக்கிட்டேன். ஓகேவா? புரியுதா? புரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும், ரெண்டு மதிப்பு இருக்கும் கொஷின்ல, அதை அப்படியே வகுத்துருங்கன்னு சொன்னேன். கரெக்டா? அப்போ பர்சன்டேஜ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான், ஆண்டு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான். அப்படியே எழுதுங்க, 2 எக்ஸ் இன்ட்டு எக்ஸ். கரெக்டா? கரெக்ட். இப்போ அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருகணும். பர்சன்டேஜ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான், கீழே வந்துருச்சு, அதனால மேலே 100 பெருகிக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதா? புரியுது. இப்போ இதை சுருக்குங்க, ஆன்சர். இந்த எக்ஸ்க்கும் இந்த எக்ஸுக்கும் கேன்சல். அப்போ 100 வகுத்தல் எக்ஸ்ன்னு இருக்கும். கரெக்டா பாருங்க, எப்படி கேட்டாலும் நம்ம ஷார்ட்கட் பர்ஃபெக்டா வரும். சரிங்களா? அப்போ 100 வகுத்தல் எக்ஸ் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. எவ்வளோ எளிமையாக கேட்டிருக்காங்க பாருங்க. மூணுமே டிஃப்ரெண்டான கேள்வி, கரெக்டா? ஆனால் நம்ம ஷார்ட்கட்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா அவன் எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுற முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. இது மாதிரி எங்கன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, அது எங்கன்னா விட்டுருந்தோன்னா இது மாதிரி நான் கிளாஸில் சைடில் கொடுத்துறேன். ஏன்னா நம்ம ரெண்டாவது கிளாஸ் மூணாவது கிளாஸே போட்டாச்சு, அதனால தான் ரெண்டாவது கிளாஸில் ஏ செக்ஷன் சொல்லி 3 கொஷின் போட்டிருக்கேன். சரிங்களா? Bye brother and sister.